இங்க தமிழ்நாட்டில் நல்லா தெரிஞ்சுங்க, தலைவர் அம்பேத்கர் எவ்வளவு சிறப்புகளை இந்தியா முழுக்க செய்தாரோ அதை தமிழ்நாட்டுக்குள் சட்டமாக்குவதற்கு முன்பே அதற்கான சிறப்புகளை செய்த தலைவர்னா தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான். அவர் யாரு? தந்தை பெரியார் ஒருவர் தான் அதை செய்தார். பல்வேறு அம்பேத்கர் கொண்டு வந்த காலத்திலே சட்ட திருத்தம் அவர் இருக்கும்போதே 52 நடந்த சட்ட திருத்தம், அந்த சட்ட திருத்தம் தலைவர் அம்பேத்கர் வரவேற்றார். அது என்ன சட்ட திருத்தம் தெரியுங்களா? தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவங்க உயர்கல்வியா இருக்கிற மருத்துவ கல்லூரி மற்றும் பொறியியல் கல்லூரியில் இடஒதுக்கீடு கிடையாதுங்கிறத சட்டத்தை சென்னை கோர்ட்ல போட்டாங்க. அது போட்ட ஆள் தெரியுமா? அம்பேத்கரோட வரைவு கொண்டு வந்து அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயரே போட்டார். அம்பேத்கர் சட்டத்தை எழுதும் போது அவர் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சரத்தெல்லாம் வச்சு எழுதுறாரு. அங்க ஓகே பண்ண இந்த குரூப் அவர் கூட இருக்கிற ஓகே பண்ணிட்டு வெளியே வந்து கேஸ் போட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க நியாயம். கேஸ் போட்டு தடை பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் போட்டாச்சு. சுப்ரீம் கோர்ட்டும் போட்டதுக்கு பிற்பாடு இனி பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மருத்துவமே படிக்க முடியாதுங்கிற சூழல். இன்ஜினியரே நம்ம ஜெயக்குமார்லாம் இன்ஜினியரே உட்கார்ந்துருக்கிறாருன்னா அன்னைக்கு திருத்தம் இல்லை கிடையாது, முடிவு பண்ணி இடஒதுக்கீடுல கிடையாதுன்ட்டாங்க. அப்புறம் என்ன படிக்கிறது? வெறும் வக்கீலுக்கு தான் படிக்கணும், வேற ஏதாவது டிகிரி தான் படிக்கணும், டாக்டர் படிக்க முடியாது. டாக்டர் இன்ஜினியர் படிப்புங்கிறது பிரதானமானது, படிக்க முடியாது, இடஒதுக்கீடு கிடையாது ரெண்டு சமூகத்துக்கும், பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவருக்கும். அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே தடுத்த போது இனி கோர்ட்டை நம்பி பிரயோஜனம் இல்லை, நாம் வந்து போராட்டம் நடத்தணும்னு சொல்லி இந்தியாவை கதுகலக்கிற அளவுக்கு மாபெரும் போராட்டத்தை நடத்திய தந்தை பெரியார் நடத்தி அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததுக்கு பிற்பாடு தான் இன்னைக்கு எல்லா சமூகமும் டாக்டர் இன்ஜினியர் படிக்க போயிருக்கிறோங்கிற இந்த சிறப்புகள் இருக்கிறதுக்கு நீங்க புரிஞ்சுக்கணும். டாக்டர் அம்பேத்கர் நல்லா தெரிஞ்சுங்க. டாக்டர் அம்பேத்கர் இந்த ஊருக்கு கூட காந்தி நகர்னு பேர் வச்சிருக்கிறோம். வட்டமேசை மாநாடு சம்பவத்தை சொல்லி முடிச்சுட்டா நானு அப்படி மெல்ல மெல்ல கிளம்புறீங்க. வட்டமேசை மாநாடு தான் நமக்கு உரிமை வாங்கி கொடுத்தது. 1938 ரெண்டாவது வட்டமேசை மாநாடு, அதுதான் ரொம்ப முக்கியமானது, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த ரெண்டாவது வட்டமேசை மாநாடு லண்டன்ல நடக்குது. அந்த வட்டமேசை மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து கூட ரெட்டைமலை சீனிவாசன் போயிருக்கிறாரு. அந்த வட்டமேசை மாநாட்டில் காந்தி கூட போன இந்தியாவிலிருந்து போனவங்க எல்லாரும் ஒரு பக்கம் உட்காந்துருக்கிறாங்க. தலைவர் அம்பேத்கர் அந்த பக்கம் தனியா இருக்கிறாரு. எல்லா விஷயமும் பேசுறாங்க. பேசுறதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு அம்பேத்கர் வந்து தலித் மக்களுக்கு உரிமைக்காக பேச ஆரம்பிக்கிறாரு. எங்களை நீங்க சீக்கியர்களுக்கு இந்து இல்லைன்னு உரிமை கொடுத்தது மாதிரி, கிறிஸ்துவருக்கு கொடுத்தது மாதிரி, அதே போல் முஸ்லீமுக்கு கொடுத்தது மாதிரி தலித் மக்கள் இந்துக்கள் இல்லைன்னு கொடுத்துருங்கன்னு சொல்றாரு. அவ்வளவுதான். அது வரைக்கும் அமைதியா இருந்த காந்தியிலிருந்து இந்தியாவில் போற எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது எப்படி நீங்க தலித் மக்களை இந்து இல்லைன்னு சொல்லலாம், அவங்க தான் உண்மையான இந்து, நான் தான் இந்துக்களுக்கு தலைவர் காந்தி சண்டை போடுறாரு. எல்லாம் வருது. நீங்க அதெல்லாம் இந்துக்கள் தனியா இந்து இல்லைன்னு தலித் மக்களை இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, அவங்க உண்மையான இந்து இந்துன்னு சொன்ன உடனே நல்லா தெரிஞ்சுங்க, அம்பேத்கர் சாதாரண நபர் இல்லைங்கிற சம்பவம் சொல்றேன். அவர் தனி நபர், ஒட்டு மொத்தமாக நிக்குது லண்டன் வட்டமேசை மாநாட்டுல. வெள்ளக்காரன் நடுவரா உட்கார்ந்துருக்கிறான், தன்னை நிரூபிக்கணும், கோடிக்கணக்கான தலித் மக்களை பிரதிநிதித்துவமா உட்கார்ந்துருக்கிறாரு. நாங்கள் இந்துக்கள் இல்ல, எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கணும் முடியாது, நீ தான் இந்து அப்படின்னு சொல்லி காந்தி இருந்து எல்லாம் சொல்றாங்க. காந்தி சொல்றாரு, பீகார் இருந்து போனவங்க சொல்றாரு, உத்தரப்பிரதேச போனா, வங்காளத்துல போனவங்க எல்லாம் அம்பேத்கர் இவங்க தான் இந்து, நீ சொல்லக்கூடாதுன்னு சொன்ன உடனே வந்த லிஸ்ட் எல்லா பேரும் பேர் ஒர்க் பண்ணிருக்காரு.
ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுறாரு. பீகார்ல இருந்து ஒருத்தர் பேசுறாரு, அதை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? இந்துக்கள் இல்லைன்னு சொல்லி அவங்க இடஒதுக்கீடு தலித் மக்கள் தான் உண்மையான இந்துக்கள் சொன்னோன்னு பீகார்ல ஒருத்தர் கூப்பிடுறாரு. உன் பேர், உன் ஊர் பீகார். ஆமா பீகார் தானே. ஆமா பீகார்ல இந்த மாவட்டம். ஆமா அந்த மாவட்டம், அந்த மாவட்டத்துல இந்த கிராமம், இந்த கிராமம், இந்த கிராமத்தில் இத்தனாம் தேதி இத்தனாவது வருஷம் அங்க இருக்கிற தலித் மக்கள் மீது வன்முறை நடத்தப்பட்டதா, குடிசைகள் கொளுத்தப்பட்டதான்னு கேட்கிறாரு. ஆமா கொளுத்துனாங்கன்னு சொல்றாரு. இல்லைன்னு சொல்ல முடியாது, டாக்குமெண்ட் கையில வச்சிருக்காரு. கொளுத்துனாங்கன்னு சொல்றாரு. யார் கொளுத்துனா? அங்க இருக்கிற இந்துக்கள் கொளுத்துனாங்க தலித் மக்களை. உட்காருங்கிறார். உத்தரப்பிரதேச ஒருத்தர் கூப்பிடுறாரு, உன் ஊர் கான்பூர், அது உள்ள ஒரு சின்ன ஊர் கிராமம், அந்த கிராமத்துல வந்து இத்தனாம் தேதி இத்தனாவது மாசம் இத்தனாம் தேதி இத்தனாவது டைம்ல அங்க இருக்கிற தலித் மக்கள் மீது பாலியல் பெண்கள் மீது பாலியல் வன்முறை படுகொலை செய்யப்பட்டாங்களா? ஆமா செஞ்சாங்க. செஞ்சது யாரு? இந்துக்கள் செஞ்சாங்க. உட்காருங்கிறார். ஒன்னும் கூப்பிடுறார், வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால் இந்த ஊரு இந்த கிராமம், அந்த ஊர்ல இத்தனாம் தேதி அந்த இடத்தில் தலித் மக்கள் உயிரோட கொளுத்தப்பட்டாங்களா இத்தனாம் தேதின்னு சொல்றாரு. ஆமா டாக்குமெண்ட் வச்சிருக்க. ஆமா கொளுத்தது யாரு? இந்துக்கள்னு சொல்றாரு. சொன்ன உடனே அம்பேத்கர் தொகுத்து வெள்ளக்காரனை பார்த்து சொல்றான், என் அருமை வெள்ளக்காரனை பார்த்து சொல்றான், நல்லா பாத்துங்க, தலித் மக்கள் மீது வன்முறை நடந்தது முஸ்லீமோ கிறிஸ்துவனோ இல்ல, இந்துக்கள் தான் எங்க குடிசையை கொளுத்திருக்காங்க, இந்துக்கள் தான் எங்க பெண் மீது வன்முறைப்படுத்திருக்கிறாங்க, இந்துக்கள் தான் எங்க ஊர்ல வந்து தனியா ஒதுக்கி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா இந்துக்கள் தான் செஞ்சாங்கன்னா நாங்க எப்படி இந்துக்கள்னு திருப்பி கேட்டாரு. வெள்ளக்காரன் சொன்னா வெரி குட் பாயிண்ட் அம்பேத்கர் தான். புரிஞ்சு போச்சு. வெள்ளக்காரன் என்ன பண்ணிட்டான்? வெரி குட் பாயிண்ட் அம்பேத்கர் தான். எங்க குடிசைய இந்துக்கள் என்பது முஸ்லீம் கொளுத்தல, கிறிஸ்துவர் கொளுத்தல, இந்துன்னு சொல்றவங்க தான் எங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, இந்துன்னு சொல்றவங்க தான் கொளுத்து கொடுத்துரு, நாங்கள் எப்படி இந்து, நாங்கள் இந்துக்கள் கிடையாதுன்னு சொன்ன உடனே முடிஞ்சு போச்சு பஞ்சாயத்து. என்ன பண்றாரு? சாதாரண கிடையாது. இந்த விஜயகாந்த் படம், இந்த விஜய் படம், அந்த படத்தெல்லாம் பாருங்க, பல்ட்டி அடிச்சு ஹீரோ அப்படி அடிப்பாரு, அப்படிலாம் கிடையாது. அவர் அம்பேத்கரோட வட்டமேசை மாநாடு, இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் எல்லோரும் ஒரு அணி, தலைவர் அம்பேத்கர் தனி. அவர் எப்படி அடிக்கிறார்? பீகார்காரர் என்ன பண்றாரு? போய் ரிவர்ஸ்ல வந்து ஒரு கிக் அடிக்கிறாரு. உத்தரப்பிரதேசக்காரன் பேசினார்ல, நீ வந்து கிடையாதுன்னு சொன்னல, சவுத் மேல ஏறி ரிவர்ஸ் வந்து அவனுக்கு ஒரு கிக் அடிக்கிறாரு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு? ரோல் பண்ணி போய் ஒருத்தர் அடிக்கிறாரு. மொத்த பேர் பிளாட் ஆயிட்டாங்க. சாட்சியே இல்லை. தனக்கு எதிராக வந்தவர்களே தனக்கு ஆதரவான சாட்சியாக மாற்றி இந்த மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்த மகத்தான தலைவர்னு தெரிஞ்சீங்க. அவர் என்ன சொன்னார்? நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன், என்ன தொடக்கூடாதுன்னு சொல்றது ஒரு இந்து தான், முஸ்லீம் சொல்றது இல்ல. கோயிலுக்கு நான் இந்துவா சாமி கும்பிட போனா பூட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. நான் என்ன முஸ்லீமா? அப்ப இந்து என்ன இந்து கோயில் உள்ள விடுறது இல்ல, நான் எப்படி இந்து? அப்ப நான் உள்ள போனா தொட்டா தீட்டு போனா தீட்டுன்னு சொன்னால் இந்து சமுதாயம் என்னை மிக இழிவாக ஊருக்கு வழி சேரியில் வைத்து அவமானப்படுத்துகிறது. நான் இந்து கிடையாது. அதனால்தான் அம்பேத்கர் சொன்னார், பிறக்கும் போது என்னோட ஜாதி பிறந்தது. அது இந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது. ஒருத்தன் பிறக்கும் போது கருப்பா பிறப்பான், சிவப்பா பிறப்பான், ஆம்பளையா பிறப்பாங்க, பொம்பளையா பிறப்பாங்க, அவ்வளவுதான் உலகம் முழுக்க. ஆனா இந்தியாவுல கருப்பா பிறப்பாங்க, சிவப்பா பிறப்பாங்க, ஆம்பளையா பிறப்பாங்க, பொம்பளையா பிறப்பாங்க. கூடவே இன்னொன்னு பிறக்கும், கண்ணுக்கு தெரியாம ஜாதி பிறக்கும். உண்டா இல்லையா?
இது தெரியவே தெரியாதுங்க. கூட பிறக்கும் போதே அது இருக்குது, பிறக்கும் போதே உயர்வு தாழ்வு இருக்குது. ஒருத்தன் பிறக்கும் போதே கண்ணுக்கு தெரியாத ஜாதி அவனோட சேர்ந்து பிறக்கிறது. அது கூட உயர்வா பிறக்கிறோம், பிறக்கும் போதே உயர்வா பிறக்கிறான், பிறக்கும் போதே தாழ்ந்து பிறக்கிறான். இதுல பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஜாதி பிறக்கும் போதே பிறக்குதுங்கிறது கூட பிரச்சனை இல்லை, கண்ணுக்கு தெரியாது, அதுவே அறிவியலுக்கு புறம்பானது. ஆனா அப்படி பிறந்ததுக்கு அப்புறம் உயர்வு தாழ்வு, பிறக்கும் போதே ஒருத்தன் என்ன பண்றான், உயர்வா பிறக்கிறான், பிறக்கும் போதே ஒருத்தர் தாழ்வா பிறக்கிறாங்க, அடுத்தது சொல்றான் பாத்தீங்களா, அது ஒரு ஆபத்தானது. சரி, அது கூட பரவாயில்லன்னு விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை மாற்றத்துக்கு உள்ளது, அதை நாம் நினைத்தால் மாற்றிக்கொள்ள முடியாதுன்னு வச்சிருக்கான். அதுதான் சிக்கல். ஒருத்தன் உயர்வா பிறக்கிறான், ஒருத்தன் பிறக்கும் போதே ஜாதியா பிறக்கிறான்னு வச்சுக்க, இது எனக்கு தேவையில்லை என்று ஜாதி மாறிக்கொள்வதற்கான ஆப்ஷன் நம் சமூகத்தில் கிடையாது. உயர்வும் தாழ்வும் பிறப்பில் தீர்மானிக்கப்பட்டது. நான் இந்துவாக இருக்கிற வரை என்னை இந்துக்கள் இழிவாக தான் நடத்துவார்கள். இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன், இந்து கடவுள்களை வழிபட மாட்டேன், இந்து திருநூறு வைக்க மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன். பௌத்தத்துக்கு மாறுவதற்காக அம்பேத்கர் சொன்ன முன் நிபந்தனை, கயிறு கட்ட மாட்டேன், கோயிலுக்கு போக மாட்டேன், இந்து கடவுள்களை வழிபட மாட்டேன், என்ன அவமானப்படுத்துறதே இந்துங்கிற பேரை தான் படுத்தினான்னு சொல்லி என்ன பண்ணாரு தலைவர் அம்பேத்கர்? நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னாரு. அதே போல் ஊர்ல இருக்கிற இழிவான வேலைகளை நான் செய்ய மாட்டேன், செத்த மாட்டேன், அப்புறப்படுத்த மாட்டேன். இப்போ மாடு ரொம்ப கோவமா தான் குலதெய்வம் எல்லாம் கும்பிடுவாங்க. ஆனா மாடு தன் வீட்டுல செத்து போச்சுன்னா அடுத்த நிமிஷம் தொட மாட்டாங்க, தீண்டாமை ஆயிடும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாட்டை அப்புறப்படுத்துவதற்கு தலித் மக்களை கூப்பிட்டு அப்புறப்படுத்த சொல்ற அந்த இழிவான வேலை செய்வதுதான் தீண்டாமைக்கான மூல காரணமா இருக்கிறது. ஒருபோதும் நான் செத்த மாட்டை அப்புறப்படுத்த மாட்டேன், நான் பிணம் இருக்கிற வேலைக்கு போகக்கூடாது, இதெல்லாம் தீண்டாமையின் மூல காரணமா இருக்கிறது. சாவில் பறையடிக்க கூடாது, இழிவான வேலைகளை செய்யக்கூடாது என்பதை அம்பேத்கர் சட்டமா போட்டாரு. நாம் நம் உரிமையோடு இருக்கணும்னு சொல்றேன். அதுதான் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டதற்கு. இங்க படித்தவர்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, அம்பேத்கர் மேல வந்திருக்கிறோம்னு சொன்னா நாம் படித்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம். மாறாக நாம் இருக்கிற கிராமத்துக்குள் இன்னும் பிணம் இருக்கிற வேலை பார்க்கிற நம்ம சித்தப்பன் பெரியப்பன் அவங்கள அதுல இருந்து வெளியே கொண்டு வரோம். சாவில் மேலம் அடிக்கிற நம்ம சித்தப்பன் பெரியப்பன் அதுல இருந்து வெளியே கொண்டுனா நல்லா தெரிஞ்சுங்க. கலை வடிவம் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, கலை வடிவம் பறை அதெல்லாம் வேற. சாவோ அதாவது பறை அடிப்பதின் இழிவு தெரியும்னா சாவுல போய் அடிச்சு பார்க்கணும். பறை அடிப்பதில் உள்ள வன்முறை தெரியும்னா சாவுல அடிக்க முடியாதுன்னு சொல்லி பார்க்கணும். நீ வெளியில போய் கலை நிகழ்ச்சி நடத்துறது கிடையாது. ஊரில் கிராமத்தில் சாவில் பறை அடிப்பதற்கு சமூக மக்களை கூப்பிட்டு அவமானப்படுத்துற நன்மையை முற்றிலுமா அழகிட்டு அதுக்கப்புறம் கலை வடி வைக்கணுமா தவிர வெளியில கலை வடி வாங்கி உலகம் முழுக்க நீங்க சுத்திக்கிட்டு இருப்பீங்க. இங்க உள்ளூர்ல ஒரு சாவில் ரொம்ப கேவலமாக ஒருத்தரை பறை அடிக்க வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க சமூகத்தை அப்படியே வேடு பார்த்துக்கிட்டு இருக்குன்னா அம்பேத்கர் பெரியாரும் கடுமையா இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, மாற்று வேலை திட்டத்தை நம்ம கொடுக்கணும். அப்ப நாம வெளியில போய் வசதியா இருக்கிறோம், வெளியில அரசியலா இருக்கிறவங்க, இயக்கம் சார்ந்து இருக்கிறவங்க, அதிகாரியா போயிருக்கிறவங்க, கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவங்க, பெரியாரிஸ்டுங்க, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, வசதியானவர்கள் தன் ஊரில் இழிவான வேலைக்கு பயன்படுத்துகிற நம் சமூக மக்களை அதிலிருந்து வெளியில் எடுத்து அவர்களுக்கு சுயமாக ஒரு அரசு வேலை வாங்கி கொடுப்பது அல்லது அவர்களுக்கு சுய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்து மீண்டும் அந்த வேலைக்கு யாரும் போகாம தடுப்பது, மீண்டும் வேற யாராவது போனாங்கன்னா அவர்களை நாம் தள்ளி வைப்பதன் மூலமாக அதை மாற்றம் செய்யணும். கடந்த 10 ஆண்டுகளாக இது போல் பல்வேறு கிராமங்களை நான் பேசியிருக்கிறேன். இங்க இருந்து பக்கத்து ஊர் சூளகரில் நான் பேசியிருக்கிறேன். பல ஊர்ல பேசி நான் பேசி வந்த மறாண்டு போய் பேசும்போது எங்க ஊரில் எங்க சித்தப்பன் பெரியப்பன் பிணம் எரிக்கிற வேலைக்கு நாங்கள் அனுப்புறதில்லை, சாவில் பறையடிக்க போறதில்லை, அவர்களை நாங்கள் மாற்றி விட்டோம்னு பல ஊர் மாறி இருக்கிறது. உண்மையில் அம்பேத்கரால் படித்து அம்பேத்கரிய அரசியல் கண்ணோட்டம் வந்திருக்குதுன்னு சொன்னா இந்த மாற்றத்திற்காக படித்தவர்கள், படிக்காத மக்கள், வறுமையில் இருக்கிற மக்களை அதிலிருந்து மேல்நோக்கி விடுவது தான் அம்பேத்கர் பணியை தவிர இது மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறது சிறப்பானதுதான், ஆனா அதோட போறதில்லை. அப்ப அதிலிருந்து மீட்டு மாற்று வேலை திட்டத்தை கொடுப்பதும், அவர்களுக்கு அரசு சலுகைகள் எவ்வளவு இருக்குது, அவர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது, இல்லைன்னு சொன்னா படித்தவர்களும் வசதியானவர்களும் சேர்ந்து அவர்கள் சிறப்பான அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் சமூக மாற்றத்தின் ஜாதி ஒழிப்பின் அடையாளமாக இருக்கும். நீங்க என்ன வேணாலும் இருங்க, தலைவர் அம்பேத்கர் சொன்ன கருத்தை தான் நான் சொல்றேன். அவர் இந்துவாக பிறந்தான், இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லி பௌத்தத்துக்கு மதம் மாறி போனாரு. என்னை இந்து மதத்தில் இருக்கிற வரைக்கும் நீ எவ்வளவு சிறப்புகள், நீ அதாவது இந்த தீண்டாமை என்பது ஒண்ணு கிடையாது, அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அது பிறப்பு சார்ந்து வருது. ஒரு சங்கராச்சாரியா, ஒரு ஐயரா இருக்கிறவர், அவர் இந்த 3 வேளை குளிக்காம இருந்து 3 மாசம் குளிக்காம இருந்து குடிச்சு ரோட்ல உளுந்து கிடந்தாரு வச்சுக்க, ஒரு ஐயரு வாந்தி எடுத்து உளுந்திருந்தா கூட அவர் மேல நீங்க தீண்டாமை நிரூபிக்க முடியாது. அவர் தொட்டா தீட்டாயிர மாட்டாரு. குளிக்காம படுத்து ரோட்லயே அவர் மலம் கழிச்சு இருந்தா கூட அவர் மேல தீண்டாமை வராது. மாறாக ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு நாளைக்கு 3 வேளை குளிச்சு பக்தியா சந்தனம்லாம் பூசி இருந்தாலும் கூட அவரை தீண்டாமைக்கு வெளியே இந்த சமூகம், இந்து சமூகம் நிப்பாட்டாது. இது உண்டு, பிறப்பு சார்ந்திருக்கிறது. அதற்குள் சீர்திருத்த முடியாது என்பதனால் தான் தலைவர் அம்பேத்கர் நான் இந்து மதத்தை விட்டு வெளியேறினா தான் போக முடியும்னு சொன்னாரு. அம்பேத்கரியத்தின் அடிப்படை பணி இந்த மக்களை அரசியல் சார்ந்து இயங்க வைப்பது, அவர்களுக்கு இதை புரிய வைப்பது ரொம்ப முக்கியமானது. அம்பேத்கரோட பாடி லாங்குவேஜை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க படிச்சு வந்திருக்கிறவங்க இளைஞர்கள்லாம் நீங்க தெரிஞ்சுங்க. அவன் அந்த படத்துல விஜய் பண்ணா, இவன் அஜித் பண்ணா, ரஜினி பண்ணாலும் அதை பார்க்காதீங்க. உலகத்தில் ஒரு பாடி லாங்குவேஜ், கம்பீரமான பாடி லாங்குவேஜ் தான் அது தலைவர் அம்பேத்கர் படத்தை நீங்க பார்த்திருக்கீங்கல்ல, பாருங்க, வீடியோ பாருங்க, போட்டோ பாருங்க. ஒரு இடத்தில் கூட அவர் இப்படி பார்த்த படமே நீங்க பார்க்க முடியாது, ஒரு படம் கூட பார்க்க முடியாது. கோட் சூட் தான் போட்டிருப்பாரு, இப்படி இருக்க முடியாது. நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஏன் கோட் சூட் போட்டாரு? அவர் கோட் சூட் போடுறது விருப்பம் கிடையாது. ஏன் கோட் சூட் போட்டாரு அவரு? டெல்லி மாறி கடுங்குளிர் பகுதியில் காந்தி என்ன பண்ணாரு? வேணும்னு என்ன பண்ணாரு? வெறும் திறந்த மார்போடு இது போட்டு இருந்தாரு. குளிர்ல கூட போடுவாரு, அது ரொம்ப முக்கியம். குளிர் காலத்துல டெல்லிக்கு போனா நம்ம கூட சொட்டர் போடுவோம். ஆனா காந்தி குளிர் காலத்துல கூட ஏன் போட்டாருன்னா அது ஒரு காஸ்டியூம். தன்னை எளிமையாக காட்டிக்கொள்வதற்காக எளிய மக்கள் மத்தியில வந்தார் காந்தி. அது வந்து எளிமையான உடை கிடையாது. பெரியார் வந்து எளிமையான உடை என்ன தெரியுமா? நமக்கு வசதியானது என்னமோ அதை போடுறது, மத்தவங்க எப்படி பாக்குறாங்கிறது கிடையாது. எளிமையான உடை என்பது இந்தியாவில் மட்டுமில்ல, உலகத்திலே எளிமையான உடை உடுத்தியவர் தந்தை பெரியார் ஒருவர் தான். லுங்கி கட்டிக்கிட்டே மேடையில பேசுவார், லுங்கி கட்டியே வெளிநாடு போயிடுவாரு. காந்தி எளிமையா உடை உடுத்துறதுக்கு நிறைய செலவு பண்ணாரு.
அவர் எளிமையா வாழ்றதுக்கு செலவு பண்ணார். ஆட்டுப்பால் தான் குடிப்பாரு. ஒரு ஊர்ல ஆடே இல்லைன்னா ஆட்டுப்பால் வாங்குறதுக்கு இங்க இருந்து 1000 ரூபாய் செலவு பண்ணு போன ஒருத்தன், அப்பதான் ஆட்டுப்பால் குடிப்பாரு. வாய் விட்டு பிரியாணி லக்ஸுரி தான்மா, பிரியாணி ரொம்ப காஸ்ட்லி தான், நம்ம பிரியாணி சாப்பிட முடியாது, உண்மைதான். இப்ப திடீர் பிரியாணி தான் எனக்கு ஓணும், எங்க ஊர்ல ரச சோறு தான் இருக்குது அப்படின்னு எனக்கு கூப்பிட்டு சாப்பிட வாங்கி நிற்பீங்க, அதெல்லாம் முடியாது, பிரியாணி தான் ஓணும்னா அது லக்ஸுரி தான். ஆனா பாய் வீட்டு தான் இருக்கிற தம்பி இவரோட கல்யாணத்துக்கு போயிட்டோம், இவர் பிரியாணி தான் போடுறாரு, எனக்கு பிரியாணி வேணாம் தயிர் சோறு தான் சாப்பிடுவேன்னா அது ரொம்ப லக்ஸரி. யோ எல்லாம் பிரியாணி தான், எல்லாம் பிரியாணி தயிர் சோறு இல்லைன்னா கோச்சிக்க, நான் பிரியாணிலாம் வேணாம், நான் எளிமையா இருப்பேன், தயிர் சோறு தான் வேணும்னா என்ன பண்ணுவார் தம்பி, போய் இங்க எங்கேயுமே இல்லைன்னு கார் எடுத்துக்கின்னு கிருஷ்ணகிரியில போய் ஒரு ஹோட்டல்ல போய் தயிர் சோறு வாங்கிட்டு வருவார். இந்த பிரியாணி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா 100 ரூபா பிரியாணி முடிஞ்சிருக்கும். இந்த 50 ரூபா பிரியாணி வாங்குறதுக்கு 1000 ரூபா செலவு பண்ணி வந்து சாப்பிட்றோம் பாத்தியா, இது எளிமை கிடையாது. எந்த இடத்தில் எது கிடைக்கிறதோ அதோடு சேர்ந்து வாழ்வதற்கு பேர் தான் எளிமையே தவிர, எளிமைங்கிறது ஒரு பேட்டர்ன் ரைஸ் வச்சுக்கிட்டு அதன் பிரகாரம் வாழ்றது கிடையாது. இந்த ஊர்ல இதுதானே இதை சாப்பிட்டு போன எளிமை. வேர்கள் கிடையாது, வேர்கள்ல வேர்கள்லயே இல்லாத ஊர்ல எனக்கு வேர்கள் எடுத்தா நான் எப்படி பெற்றாரு? எது இருக்குதோ அதை சாப்பிடுவதுக்கு பேர் தான் எளிமை. எப்படி அது வந்து பெரியார் கிட்ட இருந்தது. பெரியாருக்கு வாழ்க்கையில பிடித்த உணவு பிடிக்காத உணவுலாம் கிடையாது, எல்லா உணவும் அவருக்கு பிடிக்கும். அவருக்கு ரெண்டு உணவு பொருள் தான் பிடிக்கும். ஒன்னு அவருக்கு பிடித்த உணவு, இன்னொன்னு ரொம்ப பிடித்த உணவு. பழைய சோறு விரும்பி சாப்பிடுவாரு, பிரியாணி சாப்பிடுவாரு. அவர் வந்து எந்த கிடைக்குது இங்க வரோம்னா நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை சாப்பிடுவார் பெரியார். அப்படி ஒரு எளிமையான வாழ்க்கை பெரியார் கிட்ட தான். ஆனா அம்பேத்கர் வாழ்க்கை உடை என்பது எளிமை கிடையாது, அவர் வேணும்னே பண்ணல. காந்தி எப்படி குளிர்காலத்துல கூட திறந்த பார் போடு இருந்தாரோ அது மேல அம்பேத்கர் வெயில் காலத்துல கூட கோட்டு போட்டார். ஏன் போடணும் அவரு? எதற்காக போடணும்? ஏன்னா தெரிஞ்சு வச்சுங்க, தலைவர் அம்பேத்கர் என்பவர் ஒரு தனி நபர் அல்ல. அவர் எப்பவுமே தன்னை ஒரு தனி நபரா ஃபீல் பண்ணதில்லை. நான் கோடிக்கணக்கான தலித் மக்களின் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறேன். நான் ஒருத்தர் காலில் போய் குனிஞ்சு நின்று பேசுவதோ ஒருத்தர்கிட்ட பம்மி நின்று பேசுவதோ நான் இல்ல, கோடிக்கணக்கான மக்கள் பம்புற மாதிரி ஆயிடும். அதனால என்ன பண்ணுவார் தெரியுமா? அவரோட இயல்பு வராது. எப்போ ஏன் கோட் சூட் போட்டார் தெரியுமா? என்னை பார்த்தா துண்டுல இடுப்புல துண்டை எடுத்து இடுப்புல கட்டணும், மேல் சட்டை போடக்கூடாது, குனிஞ்சி போகணுங்கிற சமூகத்துக்குள்ளார நீ சட்டையே போடக்கூடாது, துண்டை இடுப்புல தான் கட்டணுங்கிற சமூகத்துக்குள்ள சட்டை என்ன சட்டை, துண்டை என்ன துண்டை, இந்த வாங்கிறேன் நான் கோட்டு தான் போட்டிருப்பேன் அப்படின்னு போட்டார் பாத்தீங்களா கோட்டு. இதை நான் 10-15 வருஷத்துக்கு முன்னால புத்தகத்துல மேடையில பேசுறேன். அதுதான் தம்பி ரஞ்சித் அவர்கள் திரைப்படத்தை கொண்டு வச்சாங்க சார். ஏன் கோட்டு போட்டாருன்னா ஒரு குறியீடு, எதுவுமே போடக்கூடாது, நீ உடைய ஊத்தக்கூடாதுன்னா எப்பவுமே தலித் மக்கள் சொல்றேன், தலித் மக்களை படித்தவர்களோ படிக்காதவர்களோ டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணணும். அதனாலதான் ஜீன்ஸ் பேண்ட் போறதை குற்றமா சொல்றாங்க நம்ம ஊர்ல, தெரியுது இல்ல? ட்ரெஸ் பண்ணோம். நீங்க நல்லா தெரிஞ்சீங்க, கக்கனை எல்லாம் பாராட்டுவாங்க. இந்த ஊரு கூட காந்தி நகர்னு பேர் வச்சது கக்கன்னு கேள்விப்பட்டேன்,
காந்திபுரம், காந்திபுரம்.
காந்திபுரம்னு பேர் வச்சது கக்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன் தெரியுமா? அவர் காங்கிரஸ்ல இருந்தார், அவர் வாயிலிருந்து அம்பேத்கர்னு பேரே வராது. அவர் காமராஜருக்கும் காந்திக்கும் விசுவாசமா இருந்து எல்லா ஊர்லயும் காந்தி பேர் காந்தி பேர்னு வச்சு போயிட்டாரு. அம்பேத்கர் பேர் வச்சதே கிடையாது. ஏன்னா அங்க அவர் விசுவாசமா, ஏன்னா நல்லா பாருங்க, அம்பேத்கரை வந்து உதாரணம், அம்பேத்கர் சிலை அடிப்பாங்க, அம்பேத்கருக்கு எதிராக பேசுவாங்க, அவர்களை கக்கன் எவ்வளவு நல்ல வரும்பாங்க.
கக்கன் ரொம்ப எளிமையானவர். கக்கன் மாதிரி இருங்கன்னா, கக்கன் எளிமையா இருந்தாலும் சாதாரண வேட்டி கட்டி சட்டை போட்டுருந்தா அது மாதிரி நம்மள இருக்கு சொல்றான்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? ஏன் கக்கன் மாதிரி எளிமை எளிமைன்னு சொல்றாங்கன்னா, தலித் மக்கள் கக்கன் மாதிரி இருக்கு, அம்பேத்கர் மாதிரி இருக்காதீங்க. நீங்க கோட் ஷூட் போடுறீங்க, ஏன் ஜீன்ஸ் பேண்ட் போடுறீங்க? நீங்க சிம்பிளா வந்து ஒரு வேட்டி கட்டி கட்டிட்டு கக்கன் எப்படி அமைதியா இருந்தாரு, காந்திக்கு காமராஜர்ல கை கட்டி அமைதியா இருந்தார்ல. நம்ம சொல்லணும், நான் கை கட்டி இருப்பதற்கு கக்கன் அல்ல, கால் மேல் கால் போட்டு ஒர்ப்பாக்குற அம்பேத்கர்ங்கிறத நம்ம சொல்லணுங்கிறத தெரிஞ்சுங்க. அது ரொம்ப முக்கியம். நீங்க அம்பேத்கர் கோட் ஷூட் போட்டிருப்பாரு, எங்க நின்னாலும் அவற்றை இப்படி பாடி லாங்குவேஜ் நீங்க பார்க்க முடியாது, இப்படிலாம் இருக்க மாட்டாரு. பணிவு இப்படிதான் நிற்பார். பாத்துருங்க, ஏதாவது ஒரு போட்டோ என்கிட்ட காமிச்சிருங்க, நான் நாளைக்கு பேசுறதை பண்றேன். இப்படிதான் நிற்பாரு. எங்க உட்காந்தாலும் காலை தூக்கி இப்படி மேல போட மாட்டாரு, இப்படி போடுவார். எதிர்க்க இருக்கிற மூஞ்சில போடுற மாதிரி கால் மேல கால் போட்டு உட்காருவார். அது எங்க வெள்ளக்காரனா இருந்தாலும் சரி, காந்தி இருந்தாலும் சரி, அப்படி சரிஞ்சு உட்கார்ந்து கால் மேல கால் போட்டு உட்கார் தெரியுமா? என்ன தெரியுமா? என்னை தவிர இந்த இந்தியாவில் பெரிய அறிவாளி எவன்டா இருக்கலாம், வாங்கடா மொத்த பேரும் கூப்பிடுற சவால் அது. அது மிகைப்படுத்த உண்மையும் கூட. அந்த பாடி லாங்குவேஜ், அந்த அந்த இயல்பு இருக்கு பார்த்தீங்களா, அதையெல்லாம் நான் தலைவர் அம்பேத்கர் கத்துக்கணும். இன்னொரு நாள் நான் விரிவா வரேன். பொழுதோட கூட்டத்தை கூட்டுங்க. ஜனங்க இவ்வளவு நேரம் பெண்கள் இருந்து கேட்டது ரொம்ப பெரிய விஷயம். தம்பிங்க, நான் பொழுதோட வந்துட்டேமா, என் மேல தப்பு இல்லை, நான் மத்தியானமே வந்துட்டேன். இவங்க ஆள் வரல ஆள் வரலன்னு ஆளெல்லாம் போனதுக்கு அப்புறம் கூட்டத்துக்கு கூப்பிட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இவர்கள் தான். ஆனாலும் இந்த கிராமத்தில் நம்ம ஊர்ல வந்து அரசம்பட்டியில நம்ம காந்திபுரத்துல அம்பேத்கர் கலையரங்கத்துல இன்னைக்கு பேசுறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இந்த மக்கள்கிட்ட பேசுறது, ஏன்னா நான் ஆத்மார்த்தமா பேசுறதுக்கான ஒரு விஷயமா இருந்தது. எவ்வளவு அன்பு என் மனசு இருக்குனாங்க. அதுக்குள்ள என் கூட வந்தவங்க எல்லாரையும் கூப்பிட்டு மேடையில உட்கார வச்சு அவங்களுக்கு சால்வை போடுற இந்த பண்பாடு இருக்கு பாருங்க. இது நம்ம மக்களை தவிர வேற யாருக்கிட்டையும் வர்ற. நான் வந்தேன், என் கூட வந்தவங்கன்னா அவங்களாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்யணும்னு பாத்தீங்களா. இதுதான் அரசியல் உணர்வு. வந்தவங்களாம் தலித்தான், நான் தலித்தா அதெல்லாம் கிடையாது. நீ தலித்தா இருந்தா என்ன, தலித்து இல்லாம இருந்தா என்ன, எங்களை பத்தி உயர்வா நினைச்சானே, எதுவா என்ன, எங்களை இடத்துல வந்திருக்கிற என்னோட விருந்தினர் மரியாதை செய்கிற இந்த பண்பாடு என்பது உழைக்கும் மக்களின் பண்பாடு. நாம் தலைவர் அம்பேத்கர், தலைவர் பெரியாரின் பேரன்கள். என் அருமை மகள்களும் குழந்தைகள்லாம் வந்திருக்கிறீங்க. தலைவர் அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு சின்ன சின்ன புத்தகங்கள்லாம் எடுத்து போட்டு கொடுங்க. பெரியாரோட வாழ்க்கை வரலாறு நம்ம படிக்கணும். பெரியாரோட வாழ்க்கை வரலாறு ஒரு ஆதிக்க ஜாதியில் பிறந்து அவர் பள்ளிக்கூடத்துக்கு அவரும் 6 வயசுல தான் போறாரு. அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுங்களா? அவர் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அவங்க அப்பா அம்மா என்னன்னா நல்லா படிக்கணும் தான் சொல்லுவாங்க. அவங்க அப்படி சொல்ல என்ன பண்ணாங்க, நல்லா படிக்காட்டி கூட பரவாயில்ல, நீ எதனா தண்ணி அடுத்த ஜாதியை வீட்டுல வாங்கி குடிச்சிடாங்க, இதான் சொல்லி அமிச்சாங்க வீட்டுல. அதுக்கு சார் அவரு சொல்லி அமிச்சது. இப்போ அவர் என்ன பண்ணார், பள்ளிக்கூடத்துக்கு போனார். அதே மாதிரி 6 வயசுல 1ஆம் கிளாஸ்ல உட்காந்துருக்காரு. தண்ணி தாக எடுத்தா நீ வாத்தியார் கிட்ட கேளு, வாத்தியார் வீட்டுல போய் குடி, ஏன்னா வாத்தியார் இவங்களோட உயர் ஜாதி, அவங்க வீட்டுல போய் குடின்னு சொல்லிட்டாங்க. நீ இந்த பக்கம் பள்ளிக்கூடத்துல வெளியே வந்தோடனே நீ லெஃப்ட் சைடு போயிடாத, அங்க தலித் மக்கள் முஸ்லீம் உள்ளாங்க, அங்க போய் தண்ணி குடிக்க கூடாது. நீ ரைட் சைட்ல போனாதான் அங்க போய் தண்ணி, அங்கதான் நம்ம ஜாதிக்காரங்க நமக்கு மேல அங்க தண்ணி கொடுங்கன்ட்டாரு. குழந்தை 6 வயசுல போகுது. பெரியார் எழுதுறாரு. பெரியார் எப்படி புரிஞ்சுக்க சார், பெரியார் எழுதுறாரு, நான் பள்ளிக்கூடத்துக்கு தண்ணி கொடுக்க வாத்தியார்கிட்ட கேட்பேன் குடிம்பாரு. நான் போய் வாத்தியார் விட்டு தண்ணி கொடுக்க போவேன். வாத்தியார் பொண்ணு வந்து சொம்புல தண்ணி வைக்கும்.
இவரு மத்தவங்க வீட்டுல குடிக்க கூட அவங்க சொல்லி விடுறாங்க, தனக்கு மேல் ஜாதி வீட்டுல கொடுக்கலான்னு. அவங்க எவ்வளவு அவமானப்படுத்தும் தப்பு இல்லை, அவங்க பெரியாரோட மேல் ஜாதி அவங்க. அவங்க அந்த பொண்ணு என்ன பண்ணுமா, சொம்புல கொண்டா தண்ணியை வாசல்ல அப்படி வைக்குமா. வச்சுட்டு பிறகு எடுத்து குடிப்பாராம். வாய் வச்சு கொடுத்தா தலையில கொட்டுமா. சனியில வாய் வச்சு குடிக்கிற அப்படி குடிக்கிற அண்ணாந்து குடுறான்னு. இவருக்கு அண்ணாந்து குடிச்சு பழக்கம் இல்லை, அண்ணாந்து குடிப்பாராம், பூரா தண்ணி மேல கொட்டுமா. சனியனுக்கு தண்ணி கூட குடிக்க தெரியல, இன்னொரு கொட்டு கொட்டுமா அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் சொம்ப வச்ச பிறகு தண்ணியை தெளிச்சு எடுத்துட்டு போமா. இப்படிதான் தண்ணி குடிப்பாராம். பெரிய எனக்கு ஒவ்வொரு முறையும் தண்ணி குடிக்கும் போது வேதனையா இருக்கும், தாகம் வரும்போது போனா அந்த பொண்ணு இப்படி கவலைப்படுத்தும், தண்ணி நம்மளுக்கு குடிக்க முடியாதேன்னு சொல்லி. ஆனா இன்னொரு பையன் தண்ணி குடிக்க போவான். அவன் தண்ணி குடிச்சா அவன் சட்டையில் தண்ணி இருக்காது, ஒண்ணு இருக்கா, தண்ணி குடிச்சிட்டு வருவான். நான் இந்த முறை முடிவு பண்ணிட்டேன், தண்ணி குடிக்க போகும்போது ரைட்ல திரும்பாம லெஃப்ட்ல திரும்புறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். பெரியார் எழுதுறாரு. இந்த முறை என்ன பண்ணிட்டேன், தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு வாதியாருக்கு இந்த பக்கம் போறா போக்கு காமிச்சிட்டு அந்த பையன் போனான். முஸ்லீம் தலித் மக்களுக்கு, கிறிஸ்துவ தலித் மக்களுக்கு தெருவில் போய் அங்க முஸ்லீம் வீட்டிலே ஒரு கிறிஸ்தவ வீட்டிலே தண்ணி வாங்கி பெரியார் எழுதுறாரு. இந்த முறை அவங்க வீட்டுல தண்ணியை வாங்கி அவங்க மரியாதையை தண்ணி கொடுத்தாங்க, அந்த தண்ணியை வாங்கி எங்க வீட்டுல குடிக்கிற மாதிரி வாயை வச்சு ஆனந்தமா தண்ணி குடிச்சேன்னு பெரியார் எழுதுறாரு. பாத்தீங்களா, அது பெரியாரோட இயல்பு. ஐயோ எங்க அம்மா அப்பா அடிப்பாங்க, இப்ப கூட சொல்லுவாங்க பாருங்க, பெரிய நவீனமா ஜீன்ஸ் பேண்ட் போடுவான், போய் கடையில போய் உட்காந்துன்னு நம்ம முடி வெட்டுற கடையில உட்காந்துன்னு அமெரிக்கால இருந்து யூடியூப்ல வந்தது, ஃபேஸ்புக்ல வந்து தலை வெட்டுற முடிய இங்க எங்க கிரிச்சு விட்டுறானுங்கள சைட்ல, அதை கொண்டு போய் வச்சு இது மாதிரி வெட்டு நவீனம்லாம் போட்டுவாங்க, ஜீன்ஸ் எல்லாம் போட்டுருப்பானுங்க. வேற ஏதாவது கடவுள் நம்பிக்கை அது சார்ந்த விஷயங்களும் ஐயோ எங்க அம்மா திட்டுவான் பானுங்க. ஜாதி பத்தி சொன்னா ஐயோ எங்க அம்மா திட்டுவாங்கல்ல. பெரியார் எல்லாம் கிடையாது. 6 வயசுல அம்மாவது ஆயாவாவது எங்க அம்மா வீட்டுல சொன்னாதானே இங்கதான் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குதுன்னு அவரோட இயல்பு எளிய மக்களின் ரைட்ஸுக்காக அன்னைக்கு தலித் மக்கள் இஸ்லாமிய மக்களோட 6 வயதில் அன்னைக்கு இணைந்த தந்தை பெரியார் அவர்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்த மகத்தான தலைவர் பிறந்த ஊரு தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும் நமது இரு கண்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.